வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது 1,00,000 ரூபாய் சேவிங்க்கான வீடியோ போட சொல்லி. அதனால இந்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து 1,00,000 ரூபாய் வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வேலைக்கு கூட போகாமல் பெண்களாகிய நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது எதுவுமே வந்து நம்மளால் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியானது தான். ஆனால் நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி நம்ம குடும்பத்தை ஒரு சிக்கனமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம 1,00,000 ரூபாய் வந்து தாராளமாக நம்ம சேமிக்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த 1,00,000 ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்துக்கு மிக முக்கியமான செலவு என்னென்னா அது வந்து மளிகை ஜாமான். அப்போது அது வந்து நம்ம பெண்கள் கண்ட்ரோலில் தான் மேக்ஸிமம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் வந்து மளிகை ஜாமானுக்கு நம்ம ஒதுக்குவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 3000 ரூபாய் ஒதுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த 3000 ரூபாய் முழுக்க எடுத்துகிட்டு போய் நம்ம மளிகை ஜாமான் அந்த மாதத்துக்கு வாங்கணும் அப்படின்னு நம்ம பண்ணாமல், அதில் ஒரு 500 ரூபாய் மட்டும் வீட்டில் ஒரு பர்ஸில் எடுத்து வச்சுட்டு மிச்சம் 2500 ரூபாய் மட்டும் கொண்டு போய் அதுக்கு உள்ளே வர்ற மாதிரி நமக்கு தேவையான மளிகை பொருட்களை வந்து வாங்கணும். நம்ம வந்து இதை கொஞ்சம் பிளான் பண்ணி தான் பண்ணணும். ஓரளவுக்கு நம்ம சிக்கனமாக இருந்தால் தான் வந்து நம்மளால் காசு சேமிக்க முடியும். நம்ம ஒரு பக்கம் செலவழிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஓட்ட பக்கெட் மாதிரி தான் போய்கிட்டே தான் இருக்கும், எதுவுமே தங்காது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த 2500 ரூபாய் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு செலவழிச்சுட்டு மிச்சம் 500 ரூபாய் வந்து முதல்ல நம்ம வீட்டில் வச்சுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் அந்த 500 ரூபாய் வந்து வேறு ஏதாவது செலவுகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, அதை அப்படியே அந்த பர்ஸில் சேர்த்து வச்சுட்டு வரணும். அப்போது நம்ம இப்போது இந்த டிப்ஸ் கூட வந்து நம்ம மற்ற டிப்ஸும் பார்க்க போகிறோம். அப்போது ஒவ்வொரு டிப்ஸ்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் காசை வந்து சேமிக்க போகிறோம். அப்போ இந்த எல்லா காசுமே அந்த மாதம் முழுக்க வந்து ஒரு பர்ஸில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரலாம். அப்போ அந்த மாதம் முடிவில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சேர்ந்த காசை வந்து கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் மாதம் மாதம் நீங்கள் டெபாசிட் பண்ணிகிட்டே வரலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சும்மா நம்ம காசை கையில் வச்சுட்டே இருந்தோன்னா ஒன்று அது செலவழிஞ்சு போகும், இல்லைன்னா அது இன்கேஸ் நம்ம தொலைச்சிருவோம், இன்னொன்று பணம் வளராமல் அப்படியே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட்டிங்க அப்படின்னா பணம் சேஃபாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பணம் வளரவும் செய்யும். அப்போ இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு 500 ரூபாய் கிராசரிஸில் சேர்த்து வச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்களில் பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இந்த தொகை வந்து வளர்ந்து நிற்கும். அதனால இந்த 6000 ரூபாய் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். அது கூட நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும்.
ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நம்ம எதுக்கு செலவழிப்போம் அப்படின்னா காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி வாங்குறதுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம மாதத்துக்கு வாங்காமல் ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாங்குவோம். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வீணாக போகாமலும் இருக்கும். அப்போது நம்ம மாதத்துக்கு, நம்ம வாரத்துக்கு இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதில் ஒரு 100 ரூபாய் எப்படியாவது சேர்த்து வைக்க நம்ம ட்ரை பண்ணணும். அந்த 100 ரூபாயை நம்ம சேர்த்து வச்சுட்டே வரணும். அப்போ நம்ம அந்த 52 வாரங்கள் இருக்குது ஒரு வருஷத்தில். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு 100 ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்தில் 5200 ரூபாய் நம்மளால் ஈஸியாக சேமிக்க முடியும். அப்போ இதில் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து லோக்கலாக கிடைக்கிற காய்கறிகள், பழங்கள் அதை வந்து நம்ம நிறையா வாங்கலாம். அதுக்கப்புறம் கீரை, இதெல்லாம் ரொம்பவே சீப்பாக தான் கிடைக்கும். நம்ம வந்து பழங்கள்னால் வந்து வெளியிலேருந்து நம்ம அவகேடோ இந்த மாதிரி நம்ம ஃபாரினில் விளையிற பழங்கள் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு லோக்கலாக அந்த சீசனுக்கு என்ன பழங்கள் சீப்பாக கிடைக்குதோ அதுவே நல்லா நியூட்ரியன்ஸ் நிறைஞ்ச பழங்களாக தான் இருக்கும். அதனால அது மாதிரி வாங்கணும். இன்னொன்று வந்து நம்ம தேவைக்கு தக்கன அளவாக வாங்கணும். அந்த வாரத்துக்கு எவ்வளவோ அதை மட்டும் வாங்குற மாதிரி வாங்கினோன்னா நம்மளால் நிறையா சேமிக்க முடியும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம எதுக்கு செலவழிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் நான்வெஜ் வாங்குறது. இதுக்கு வந்து நம்ம வந்து காசு ஒதுக்கி வச்சுருப்போம். அப்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், நான்வெஜ் ரெண்டையுமே சேர்த்தே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு நம்ம எப்படி காய்கறிகள், பழங்களில் சேர்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு வாரத்துக்கு ஒரு 100 ரூபாய் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்ம தனியாக ஸ்நாக்ஸுக்கு தனியாக, நான்வெஜ்க்கு தனியான்னு காசு எடுத்து வச்சுருப்போம். இது ரெண்டையும் சேர்த்தே வெறும் 100 ரூபாய் மட்டும் நம்ம சேர்த்து வைக்கலாம். அதாவது ஸ்நாக்ஸில் 50 ரூபா, நான்வெஜ்ஜில் 50 ரூபா. இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு சேர்த்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 52 வாரங்கள் இருக்கிறனால 5200 ரூபாய் நம்ம ஈஸியாக சேர்த்து வைக்க முடியும். இது வந்து நான் குறைஞ்சபட்ச அமௌண்ட் தான் நான் சொல்கிறேன். இதை விட அதிகமாகவே நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஸ்நாக்ஸ்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் விஷயங்கள் வந்து வீட்டிலே செய்யலாம். டெய்லியுமே வெளியில் வாங்கணும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து சுண்டல் வகைகள், பயிறு வகைகள் இந்த மாதிரி கொஞ்ச நாள் நம்ம சாப்பிட்லாம். கொஞ்ச நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்லாம். அப்படி அது மாதிரி நான்வெஜ் வந்து ஒவ்வொரு வாரமும் மட்டன் அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை. ஒரு வாரம் எக் யூஸ் பண்ணலாம், ஒரு வாரம் ஃபிஷ்ஷு, ஒரு நாள் மட்டன், ஒரு வாரம் சிக்கன், இந்த மாதிரி நம்ம வந்து மேனேஜ் பண்ணிட்டு போகலாம். அப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு 5200 ரூபாய் வருஷ கடைசியில் ஈஸியாக கிடைக்கும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் மிக முக்கியமாக பண்ண வேண்டிய ஒன்று. இது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்யணும். நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் சிக்கனமாக தான் இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மாதத்தில் அந்த வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானத்தில் 20% கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். இப்போது ஒரு மாதத்துக்கு 30,000 சம்பளம் அப்படின்னா அதில் 20% அதாவது 6,000 ரூபாய். அதை வந்து நம்ம முதல்ல வந்து சம்பளம் வந்த உடனே வந்து என்னோடய சம்பளம் வந்து 24,000 ரூபாய் தான் அப்படின்னு நம்ம மைண்டில் நினச்சிட்டு அந்த 24,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம பட்ஜெட் பண்ணி செலவு பண்ணணும். அந்த மிச்சம் இருக்கிற 6,000 ரூபாய் வந்து நம்ம கண்டிப்பாக சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து 1 இயர் ஆர்டி மாதிரி அதை போட்டுகிட்டே வரலாம். அப்போ அந்த மாதிரி ஆட்டோ டெபிட் ஃபங்க்ஷன் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த காசை வந்து நம்ம கை வைக்க மாட்டோம். அப்போ இந்த மாதிரி மாதம் மாதம் இந்த 6,000 ரூபாய் வந்து போய்க்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வருஷத்தில் பார்த்திங்கன்னா 12 மாதங்களில் வந்து 72,000 ரூபாய் ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து சேர்ந்துடும். இது வந்து நம்ம ஈஸியாக செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு வந்து நம்மளோட மைண்ட் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு மாதம் நம்ம சேர்ப்போம், இன்னொரு மாதம் ஐயோ எனக்கு நிறைய செலவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வந்து நம்ம எடுத்துடக்கூடாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆட்டோ டெபிட் ஆர்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேறு வழியே கிடையாது. அதில் காசு டெபிட் பண்ணி தான் ஆவாங்கன்னு சொல்லிகிட்டே நம்ம வந்து அந்த 6,000 ரூபாயை வந்து தொடாமல் இருப்போம். அதனால இந்த மாதிரி நம்மளுக்கு வருமானம் வந்த உடனே வந்து அதில் 20% சேவிங்ஸாக எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய சேவிங்ஸாக அது அமையும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னொரு இடத்துல நமக்கு எதுக்கு தேவையில்லாமல் செலவழிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெளியில் போய் சாப்பிட்றது. அது வந்து தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய செலவு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சந்தோஷத்துக்காக அப்பப்போ வெளியில் சாப்பிட்றது ஓகே தான். ஆனால் அதே நேரத்தில் அதையே ரொம்ப அடிக்கடி இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா இனி வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி மாற்றணும். சில பேர் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக வந்து வாரத்திலே வந்து ஒரு 3-4 தடவை வெளியில் வாங்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ரொம்பவே குறைக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. அப்போது நம்ம அந்த மாதிரி வெளியில் சாப்பிட்ற விஷயங்களில் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக மினிமம் 1000 ரூபாயாவது நம்ம வந்து செலவு பண்ணுவோம். வாரத்துக்கு 250 ரூபா போட்டாலே மாதத்துக்கு 1000 ரூபாய் செலவழிப்போம். இது வந்து ரொம்ப கொஞ்சமான அமௌண்ட்டு. நான் இப்போ இருக்கிற விலைவாசியில் நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போனாலே 4 பேர் ஒரு ஃபேமிலியில் போனாலே 1000 ரூபாய்க்கு மேலேயே ஆயிடுது. அப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் மட்டும் அந்த வெளியில் சாப்பிட்ற செலவுகள்லேருந்து நம்ம வந்து எடுத்து வைக்கணும். கொஞ்சம் நம்ம வெளியில் சாப்பிட்ற ஃப்ரீக்குவென்சியை குறைச்சிட்டு நம்ம அந்த 1000 ரூபாய் எடுத்து வைக்கலாம். அப்படி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் 12,000 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ இப்போ நம்ம மொத்தமாக என்னென்ன சேமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். க்ராசரிஸில் வந்து 6,000 ரூபாய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள் இதில் 5,200. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், நான்வெஜ் இதில் 5,200. அதுக்கப்புறம் நம்மளோட வருமானத்துலேருந்து 20% சேவிங்ஸில் வந்து 72,000. அதுக்கப்புறம் வெளியில் சாப்பிட்றத குறைச்சிக்கிறதுல 12,000 ரூபாய். இது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1,00,400 ரூபாய் நமக்கு வந்து ஈஸியாக கையில் கிடைக்குது. இது வந்து ஜஸ்ட் இந்த காசை மட்டும்தான் ஆட் பண்ணி சொல்கிறேன். இது போக நம்ம வந்து மாதம் மாதம் அந்த காசெல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் இந்த 20% சேவிங்ஸை வந்து ஆர்டியில் போட்டிருப்போம். இது எல்லாத்துலேயுமே நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்து வரும். அப்போ நம்ம பணமும் வளரும். அப்போது இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைலை சிக்கனமாக ப்ராப்பராக கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம லைஃப்பை என்ஜாயும் பண்ண முடியும். அதே நேரத்தில் 1,00,000 ரூபாய்க்கு மேலே நம்மளால் சேமிக்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.